கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ரெண்டாவது, இந்த வார பலன்கள் வந்து இந்த வாரத்துக்கானது, அதாவது மார்ச் 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்கள் பற்றி தான் அப்படி பேச போகிறோம். அதே மாதிரி யாரும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ we will try to respond to it. 24ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா, அதாவது புத்திக்கு, அறிவுக்கு, கல்விக்கு, பேச்சுக்கு, கணக்குக்கு காரகன்னு சொல்லக்கூடிய புதன், அவர் வந்து புத கிரகம் காலபுருஷனுக்கு 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ப்ளஸ் 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாய் சனி இணைவு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே சூப்பர்னு சொல்ல முடியாது, ஒரு சில ராசிகளுக்கு சூப்பர். ஸோ அது என்னென்ன பண்ண போகிறதுன்னு பார்க்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்நாள் வரை இருக்கக்கூடிய செலவுகள், டென்ஷன், ப்ரெஷர், டிப்ரெஷன்லாம் காணாமல் போகும். சக்ஸஸ் ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிருவீங்க. பூஜை, புனஸ்காரங்கள், ஆன்மீகம், சந்தோஷமான விஷயங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய ஏற்றம், குழந்தைகள் நல்லா இருக்கிறது, நினைச்ச காரியங்கள் நல்ல அப்ளிகேஷன்லாம் கைக்கு வந்து சேர்றது, டாக்குமெண்ட்லாம் கைக்கு வந்து சேர்றது, நினைச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கறது. லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல 2 7 கூடிய பாவாதிபதி சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்கார். லக்னம் 8 கூடிய பாவாதிபதி செவ்வாயும் போய் உட்காந்துருக்கார். 10 11ஆம் கூடிய பாவாதிபதி சனியும் போய் உட்காந்துருக்கார். பேசிக்கலாக 3 கிரக சேர்க்கை உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கறது. அபரிவிதமான லாபம், அபரிவிதமான காசு பணம் புழங்கும். மெயினாக லாபங்கள் மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஸோ இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே எல்லாத்துலேயுமே இந்த வாரம் சக்ஸஸ் கொடுக்கும். சந்தோஷம் 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ரிஷப ராசியில் அது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல புதன் உட்கார்ந்துருக்கார். கண்டிப்பாக வேலை மாறுங்க. 100% அலைச்சல் இருக்கும். தெய்வீகம் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு பிரயாணம் செய்வது, ஆன்மீகத்துக்காக பிரயாணம் செய்வது, புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்காக பிரயாணம் செய்வது, மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது நமக்கு வேணுங்கிறதுக்காக நிறையா பிரயாணம் செய்வது. தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்துல 3 கிரகம் உட்காந்துருக்காங்க. அதனால் 100% 2-3 தொழில் சேர்த்து பண்ணுற மாதிரி வரும், 2-3 வேலை சேர்த்து பண்ணுற மாதிரி வரும், 2-3 ப்ராஜெக்ட் சேர்ந்து பண்ணுற மாதிரி வரும். வீட்டில் மாமியாருடைய உடல்நிலைகளில் சற்று அக்கறை தேவை. ரொம்ப முக்கியமான செலவுகள், நல்ல செலவுகள், ஆன்மீக பயணங்கள் மிக அதிகமாக, இன்பச் சுற்றுலா கூட சில பேருக்கு போயிட்டு வருவீங்க. ஜம்முன்னு எங்கேயாவது கிளம்பி போயிட்டு வருவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம்னு பார்த்தா 60, பொருளாதார ஏற்றம் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், ரொம்ப முக்கியமான தெய்வங்கள் இன்றைய நாள் இந்த ஒரு வாரம் வந்து மெயினாக எல்லை காவல் தெய்வங்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள், அதாவது இந்த வாரம் முழுக்க முழுக்க லாபஸ்தானத்தில் புதன் குரு உட்காந்துருக்கார். உங்கள் ராசிநாதன் போய் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குருவோட சேர்ந்து உட்காந்துருக்கார். செம்ம காம்பினேஷனுங்க. ப்ரமோஷன் 100% ப்ரமோஷன் ஆர்டரை டைப் பண்ணி கைக்கு வந்து சேரும், டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து சேரும். எதிர்பாராத குழந்தைகளுக்கு மிகப்பெரிய திருப்தி, எல்லாத்துலேயுமே டபுள் டபுள் லாபம். அந்தளவுக்கு சந்தோஷமான விஷயங்கள். வீட்டில் கல்யாணம், காது குத்து, குழந்தை பிராப்தம், வீடு கட்டுறது அத்தனையும் நடக்குங்க. வீட்டு டாக்குமெண்ட் வந்து சேரும். அப்பாவுடைய உடல்நிலைகள் இருக்கக்கூடிய பாதிப்புகள், வீட்டில் பெரியவங்களுடைய பாதிப்புகள் அத்தனையும் நிவர்த்தி ஆகும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரொம்ப முக்கியமாக காலபுருஷனுக்கு அது 11ஆம் வீடுங்கிறதுனால உங்களுக்கு பெரியவங்களுடைய லாபம், பெரியவங்களுடைய சொத்துக்கள் கைக்கு வந்து சேருவது, வெளிநாடுகளுக்கு பயணம் செல்வது, முன்னோர்கள் வழிபாடினால் சக்ஸஸ் கொடுக்கறது, குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கிறது மாதிரி லைனாக அடிக்கடி அடுக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு நல்லா இருக்குது. அதனால் எதுவுமே மோசம்னு சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. பெரிய கண்டங்கள்லேருந்து கூட நீங்கள் வெளியே வருவீங்க. That's a reality. So சந்தோஷம்னு சொன்னால் 100, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கல்யுக காமதேனு கல்பவிருட்சம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் பாவகத்தில் குரு புதன் ரெண்டும் சேர்ந்திருக்கிறது. ஸோ எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் சக்ஸஸ், கணக்கு பூர்வமான விஷயங்களில் சக்ஸஸ், வங்கித்துறைகளில் சக்ஸஸ், அதாவது மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய, சொல்லிக் கொடுக்கக்கூடிய, அதாவது உபதேசம் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஆர்டிகுலேஷன் பண்ணக்கூடிய, மீனிங் ஆர்பிட்ரேஷன் பண்ணக்கூடிய, மீனிங் மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கக்கூடிய, இல்லைன்னா உட்காந்து அந்த பஞ்சாயத்து பேசக்கூடிய எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தாலும் சரி, செம்ம சக்ஸஸ், 100% வேலை கிடைக்கும். பெரிய ஏற்றம் தான். அஷ்டமத்தில் பொதுவாக 3 கிரக சேர்க்கை சூப்பர்னு சொல்ல முடியாது. அதனால் அடிவயிறு, உஷ்ணம், சங்கடம், பண பற்றாக்குறை, அவமானம் இதெல்லாம் வந்து வீட்டில் பெரியவங்களுக்கு நடக்கும். உங்களுக்கும் உடம்பு பாதிப்புகள் கொடுக்கும். கவனம் தேவை. பேசிக்கலாக சந்தோஷம் 60, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல குரு புதன் காம்பினேஷன் 100% மந்திராலயம் போயிட்டு வருவீங்க நீங்கள். அதாவது பெரிய பெரிய குருமார்கள், சன்னியாசிகள், மகான்களுடைய தரிசனம் பெறுவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குன்னு சொல்லலாம். அது 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதனால் வாழ்க்கை துணைக்கு உடல்நிலைகள் பாதிப்பு, டென்ஷன், ப்ரெஷர், வழுக்கி விழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கவனம் தேவை. நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். அதாவது தெய்வ அனுகிரகத்தினால் ஏற்படும். ஏன்னா 5 8 கூடிய பாபாதிபதி குரு அவர் போய் 9ஆம் இடத்துல உட்கார இருக்கிறதுங்கிறது it's a பொக்கிஷம். லைஃப் அப்படி மாறும். நிறைய பேருக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகத்தில் பயங்கரமான நாட்டம், நடத்த காரியங்களில் பெரிய வெற்றி. ஸோ சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னா கிட்டத்தட்ட 70%, பொருளாதார ஏற்றம் 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருமார்களில் வியாசராஜருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் புதன் குரு, பேசிக்கலாக நரம்புகள் பாதிப்பு, அடிவயிறு உஷ்ணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். எழுத்து கணக்கு இதெல்லாம் தப்பாக போகிறது, ஏதோ ஒரு பிரச்சனை வர்றது, மெயினாக டாக்குமெண்ட்டில் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை, பிளானில் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 6ஆம் இடம் சொல்லக்கூடிய ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது 3 கிரகம். அதனால் தயவுசெய்து வாழ்க்கை துணையோட சண்டை போடாதீங்க. விரோதமான போக்குவரத்து வேண்டாம். வயிறு உபாதைகள் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் என்னென்னா இந்த வாரம் கன்னி பொதுவாக என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய அப்படின்னு சொல்லி அந்த பாராயணம் பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். Because என்ன, இந்த டைம் வந்து இந்த வாரம் பெருசாக சூப்பர்னு சொல்கிற மாதிரி இல்லை. So you have to be little cautious, take care, கவனமாக இருக்கணும். சந்தோஷமும் பொருளாதாரமும் 50%. ஸோ மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடத்துல குரு புதன் காம்பினேஷன் சூப்பராக இருக்கிறது. ஏன்னா 7ஆம் இடத்துல குரு புதன்னா வாழ்க்கை துணைக்கு பெரிய லாபம், பண புழக்கம், தாராளமான பிஸ்னஸ்ஸு, நல்ல ஒரு ஏற்றம், நல்ல மதிப்பு, சம மரியாதை, கலை உலகம் சார்ந்த நபர்களுக்கு சம ஏற்றம், பதவிகள் தேடி வரும். ஏன்னா 5ஆம் இடம் சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் சுக்கிரன், செவ்வாய், சனி உடம்பு செஸ்ட்டு சம்மந்தப்பட்ட பகுதிகளில் லைட்டாக எரிச்சல் மாதிரி இருக்கும். சில பேர் ஹெல்த் செக்கப்லாம் பண்ணிக்கணும். மற்றபடி இன்றைய நாள் இந்த ஒரு வாரம் மெயினாக வந்து இந்த தாம்பத்திய உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ரொம்ப முக்கியமாக எதில் பண்ணுறோமோ கவனமாக இருக்கணும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் காக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். இரண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே 100% சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷம் 80, பொருளாதாரம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாசல் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஃபேமிலியில் கரெக்டான பிளானிங் இருந்தால் என்ன வேணால் சாதிக்கலாங்கிற மாதிரி ஒரு தைரியம் உருவாகும். நல்ல வேலை, பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும். போட்டிகள் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கிறது, போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவது, அமோகமான வீடு, மனை, வாகனங்கள் கட்டக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு அப்ரூவல் கிடைக்கும். நிறைய பேருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமேசிங் டைம் பீரியட். இந்த மாதிரி காலகட்டங்களில் பொதுவாக எதுவுமே நிற்கக்கூடாதுங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க. வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக கண்டிப்பாக ஃபேமிலி விட்டு பிரிஞ்சிருக்கிற மாதிரி இந்த வாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். பேசிக்கலி பொருளாதாரத்தின் ரீதியாக நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களை தேடி வரும். சந்தோஷம் 60, பொருளாதாரம் 150. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் 100% கன்ஃபார்ம். டபுள் ட்வின்ஸ். ஏன்னா குரு புதன் காம்பினேஷன் பொதுவாக ட்வின்ஸ், தங்கமான குழந்தைகள், வேத விற்பனர்களாக குழந்தைகள் பிறப்பாங்க. நல்ல பாட்டு கச்சேரி பண்ணக்கூடிய, கலைகள் மிகுந்த இருக்கக்கூடிய, ஒரு கலை வண்ணமாக இருக்கக்கூடிய, சரஸ்வதியோடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறப்பாங்க. அமோகமான காலகட்டம். இந்த ஒரு வாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக நிறைய பேருக்கு பாடல், காடல், கச்சேரி, பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் ரொம்ப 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 அதிகரிக்கும். நிறைய பேர் படிக்கிறது, பெரிய ஏற்றம் கொடுக்கறது, நினச்ச காரியங்கள் சக்ஸஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும். மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கிறது. அதனால் வாழ்க்கை துணையோடைய நண்பர்கள், அதே மாதிரி உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரியுடைய உடம்புல பாதிப்பு கொடுக்கும், கவனமாக இருக்கணும். சில பேருக்கு மூக்கு தொண்டை வாய் சம்மந்தப்பட்ட பாதிகள், வண்டி வாகனங்களில் சத்த கவனமாக போகணும். சறுக்கி விடுறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனால் அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானம் சூப்பராக இருக்கனால பெரிய பாதிப்பு இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஸோ எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அதனால் பயப்படாமல் உங்கள் வேலையை நீங்கள் பண்ணுங்கள், 100% சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகா பெரியவர் வழிபாடு பயங்கரமான மாற்றத்தை கொடுப்பார் இந்த வாரம். சத்தியமாக இந்த வாரம் நீங்கள் வேறு லெவலில் இருப்பீங்க. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் குரு புதன் சேர்ந்துருக்கார். அதனால் வீடு பத்திரம் கண்டிப்பாக முடிஞ்சிடும். அதே மாதிரி பேங்க்கில் லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதுவும் முடிஞ்சிடும். பசங்க வேறு லெவலில் படிப்பாங்க. பசங்க நல்லா படித்த ரிசல்ட் வரும். தனப்பிராப்தம் சூப்பராக இருக்கும். பேச்சை கண்ட்ரோல் பண்ணணும். குடும்பத்தில் தேவையில்லாமல் சிக்கல்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு உடல்நிலைகளில் சற்று பாதிப்பு, குடுக்கல் வாங்கல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகிறது. ஆனால் என்னென்னா வீடு கட்டுறது டபுள் மாடி, அதாவது 2 மாடி கட்டிடம், அடுக்கு மாடி கட்டிடங்கள் கட்டக்கூடிய பிராப்தம். ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கு, மேனேஜ்மெண்ட் லைனில் இருக்கிறவங்களுக்கு, அறிவுரை கூடக்கூடிய நபர்களுக்கு, வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். மற்றபடி இந்த ஒரு வாரம் ஊரில் பெரிய கெத்தாக நல்ல கௌரவமாக சுற்றி வரக்கூடிய அருமையான வாரம். பேசிக்கலி சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது பேசிக்கலாக உபஜயஸ்தானத்தில் குரு புதன் ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது. அந்த புதன் உங்களுக்கு 5, 8 கூடிய பாவாதிபதி. எதிர்பாராத டென்ஷன்றது ரிலீஃபு, எதிர்பாராத ஒரு கிஃப்ட்டு வருவது, எதிர்பாராத லெட்டர் வருவது, எதிர்பாராத ஒரு ஆஃபர் லெட்டர் வருவது, எதிர்பாராமல் ஒரு லேண்டு விற்க முடியலனா வித்துடுறது, நல்ல மனுஷாலுடைய தொடர்பு. ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். டிரைவிங் பண்ணவங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப முக்கியமாக அந்த ஸ்விக்கி டெலிவரி பண்ணுறவங்க, கொரியர் டெலிவரி பண்ணுறவங்க, அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆனால் டென்ஷன் ப்ரெஷர் குறையவே குறையாது. சுக்கிரன் செவ்வாய் சனிலாம் சேரும் பொழுது செம டென்ஷன் இருக்கும். ஸோ டென்ஷன் மட்டும் குறைச்சிக்கிறது பெட்டர். முனீஸ்வரன் வழிபாடு மனசார செய்யும் பொழுது எந்த விதமான பாதிப்புகளும் வராது, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் 70, பொருளாதாரம் ஏற்றம் 80, தைரியமாக இருக்கலாம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழுக்க முழுக்க பணத்தை விரயம் செய்ய வேண்டிய ஒரு நிலைமை. காசு பணம் முழுக்க முழுக்க செலவு பண்ணுறது, ஏதோ ஒரு நல்ல காரியங்களுக்காக செலவு பண்ணுறது, டென்ஷனோட செலவு பண்ணுறது, நண்பர்கள் கூட இருக்கிற ஆட்களுக்காக செலவு பண்ணுறது. நல்ல காசு பணம் வரவும் செய்யும். ஏன்னா குரு புதன் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறனால கண்டிப்பாக தனப்பிராப்தம் சூப்பராக இருக்கும். பேச்சு இனிமையான பேச்சு, ஃபேமிலியில் குழந்தை பாக்கியம், நினைச்ச காரியங்கள் சக்ஸஸ் கொடுக்கறது. இந்த ஒரு மாதம் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு. பண வரவும் தீர்க்கமாக இருக்கும், நினச்சதும் சந்தோஷமாக இருக்கும், எடுத்தது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே பெரும் நிம்மதி அனுபவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். ஆனால் ஆன்மீக பயணங்கள், சூறாவளி சுற்றுப்பயணங்கிற மாதிரி நிறைய பயணம் போயிட்டு வருவீங்க. அலைச்சல் இருக்கும், தூக்கம் இருக்காது, உடம்பு அப்படியே வீரியம்லாம் குறைஞ்சிரும். இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், சரணாகதி அடையணும். யாரை? குருமார்களை சரணாகதி அடைவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய குருமார்கள் இருக்காங்க, உங்கள் மனசுக்கு ஒரு குருமார்கள் தோணுவாங்க. ஸோ அவர்களை சரணாகதி அடையிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ அத்துணை பேருக்குமே இந்த வாரம் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.